இவ்வளோ சாமான்கள் சொந்தம் தந்திருக்கு தானே, சொந்தங்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
ம். எடுத்துக்கொண்டு செய்கிறேன். காதில் போட்டிருக்கிற பவன்.
சைக்கிள் சைக்கிள் மாதிரி இல்லை, சைக்கிளை பார்க்க வேறு மாதிரி கிடக்கு.
அவனை செய்யும் தரிக்கிறான்.
வணக்கம் சொந்தங்களே, நான் தான் கூட வேணும். நாங்களே எங்கே நிற்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பருத்துறையில் புனிதன்ற இடத்துல நிற்கிறோம். என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்ட அம்மாண்ட வீட்டுக்கு ஒரு எங்களோட சொந்தங்கள் ஒரு உதவி ஒன்று தந்திருக்கு. அப்போ அதை கொடுப்போம் தான் வந்திருக்கோம். வீடியோ போகிறதுக்கு முன்னே வீடியோ பார்த்து நிற்கிறார்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்போர்ட் ஒன்று தரணும், மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்மோய் இங்கே வாங்க வெளியில். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ அம்மாவுக்கு ஒரு சொ- சொந்தங்களால் உதவியாக வந்திருக்கு. அந்த உதவியை தான் கொடுக்குற வந்திருக்கோம். அஹ் அம்மாட்ட கேட்போம், அந்த உதவி வந்தபடியே அம்மா எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு கேட்போம். என்ன இருக்கா அம்மா? வணக்கம் அம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம்
என்ன ஓ, என்ன
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ வணக்கம். ஓகே. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களோட உறவுகள் சொந்தங்கள் வந்து உங்களுக்கு வந்து உதவி ஒன்று தந்திருக்கு.
ம். ஓ
அந்த உதவி வந்து பணத்தொகை இல்லை, சாப்பாட்டுக்கு தேவையான சாமான் வந்து தந்திருக்கு.
ஓ ஓ
இப்போ தந்ததால் இப்போ உங்களுக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அஹ், விறகு வட்டி விற்று தான் ஒரு நாள் உழைச்சி சாப்பிட்றேன் சொன்னீங்களான்னு.
ஓ ஓ
அப்போ உங்களுக்கு எங்களோட சொந்தங்கள் வந்து உதவி ஒன்று தந்திருக்கு.
ஓ
அது என்ன உதவின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாட்டு சம்மந்தமான உதவி தான் தந்திருக்கு. அப்போ அந்த என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மா கொஞ்சம் காது கொஞ்சம் கேட்குற குறை, கொஞ்சம் சத்தமாக காய்ச்சா தான் விளங்கும். அது என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட உதவி வந்தாக்க உதவி தந்த சொந்தங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
ஓ. நான் எனக்கு இப்படி நிறுவனம் உதவி செய்தது, சாப்பாட்டுக்கு உதவி செய்தவ, நான் நல்ல வடிவாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
நிறுவனம் தெரியல எங்களோட சொந்தங்கள் தந்திருக்கு.
ஓ அப்போ ஓ
எங்களோட சொந்தங்கள் தான் உங்களுக்கு தந்திருக்கு, நிறுவனம் தெரியல.
அப்போ நான் சொ- நான் சொன்னதை சொல்கிறேன்.
சொந்த சொந்தங்கள் சொந்தங்கள் தந்திருக்கு.
அவ என்ன என்ன விளங்க.
ஆமா, அம்மாவுக்கு வந்து காது கொஞ்சம் கேட்காதானே, அப்போ அம்மா கதைக்கிறே விளங்காம கிடக்கு.
ஓ
இது வந்தன நிறுவனம் தெரியல, நிறுவனம் தெரியல, சொந்தம் எங்களோட சொந்தம் புலம்பெயர்ந்த எங்களோட சொந்தக்காரர் இல்லையானே.
ஓ. நிறுவனங்கள் தெரியல. உங்களோட சொந்த நன்றி நன்றி.
அம்மா சொல்ற விளங்கல. எங்களை புலம்பெயர்ந்த சொந்தங்கள். சரி, என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இப்போ அம்மாவுக்கு நாங்கள் வந்து அம்மாவுக்கு சொல்ற விளங்கி விளங்காகிறேன், காது கொஞ்சம் கேட்காத உண்மையிலேயே அம்மாவுக்கு சொல்ற விளங்காகிறாங்க. இப்போ அம்மாவுக்கு எங்கள் சொந்தங்கள் சொந்தங்களால் வந்த உதவியை கொடுப்போமே, இப்போ உதவியை கொடுப்போமே. நான் என்ன என்னென்ன ச- பொருட்கள்னு சொல்லி கொடுக்கலாம். வந்து அம்மாவுக்கு வந்து மா மா உங்களுக்கு அஞ்சு கிலோ மா வந்திருக்கு.
ஓ ஓ ஓ
சரியா, அஞ்சு கிலோ மா. அடுத்தது வந்து அம்மாவுக்கு வைக்கிற மேசை ஒன்றும் இல்லை, மண்ணில் அமைச்சு எடுத்து கொடுக்க வேண்டிய பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அஞ்சு கிலோ அரிசி.
ஓ நன்றி.
ஆ அஞ்சு கிலோ அரிசி. மற்றது வந்தோடனே உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கிலோ பருப்பு.
சரி. ஓ
இது வந்துன்னா ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ சீனி.
சரி.
இது வந்து ஒரு உப்பு பேக்கெட், சமையலுக்கு தேவையான உப்பு பேக்கெட்.
ஓ ஓ
என்ன சொல்லி பார்த்தோம்டா, நீங்கள் வந்து நான் முதல் நான் முதல் தரம் நான் வரையக்க சாப்பாடு சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னு சொன்னீங்களாண்ணே, பிறகு வட்டி விற்று தான் சாப்பிட்றேன்னு சொன்னீங்களாண்ணே.
ஓ ஓ ஓ ஓ
அந்த வீடியோ வந்து நான் போட்டேன் நான் யூடியூப்பில் போ போட்டு பார்த்துட்டு எங்களை இப்போ சொந்த புலமைந்த சொந்தங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு உதவி என்ன செஞ்சது?
ஓ ஓ ஓ ஓ ஓ
அஞ்சு கிலோமா கிலோ பருப்பு, அது ரெண்டு கிலோ சீனி, ஒரு உப்பு பேக்கெட், இவ்வளோ இவ்வளோ சாமானும் உங்களுக்கு தந்தது, புலமைந்த சொந்தம் தந்தது.
ஓ ஓ நான் ஓ ஓ
இப்போ உங்களுக்கு தந்த சாமான்களை வச்சு நீங்கள் எத்தனை நாள் சமாளிப்பீங்க?
ஓ
எத்தனை எவ்வளோ நாளைக்கு சாப்பிடுவீங்க?
நான் ஒரு மாதத்துக்கு சாப்பிடுவேன்.
ஒரு மாதத்துக்கு சாப்பிடுவீங்களா?
ஓ ஓ ஓ வடிவா காணுமோ.
தனியாக தானே ஒரு மாதத்துக்கு சா சமாளிப்பீங்க. ஒரு மாதம் காணும் அஞ்சு கிலோ அரிசி உங்களுக்கு.
ஓ
என்ன ஒரு நேரம் சாப்பிட்ற நீங்கள்? ஒரு வேளையை சாப்பிட்ற நீங்கள்? மூணு
ஒரு கிலோ ரெண்டு மணி அரிசி போடுவான் ஒரு நாளைக்கு.
இல்லை, நான் கேட்குறேன் உங்களை வந்து ஒரு மாதம் சாப்பிட்றேன்னு சொல்கிறீங்களோ இல்லை, ஒரு மாதம் சாப்பிட்ற சாப்பாடு நீங்கள் ஒரு வேளையை சாப்பிட்றீங்களோ?
ஓ ஓ ஓ
ஒரு வேளை சாப்பிடக்கூடாது, மூன்று வேளை சாப்பிடணும்.
நான் ஒரு நேரம் தானே சாப்பிட்றது.
இப்போ நான் இந்த சாமான் தந்துட்டு தானே உங்களுக்கு ஆ ஃபுட்டை வைக்கிறதுக்கு மா கிடக்கு.
ஓ காலமாக புட்டாய்ப்பன், மத்தியானம் சாப்பிடலாம், பின்னர் அப்புறம் ரெண்டு மணி அரிசி போட்டு காய்ச்சுவன்.
ம்
என்னென்றாலும் இந்த பருப்பு ஒரு கறி வைப்பேன். நாயலுக்கும் பற்றி நேரம் சாப்பிடுவேன். அங்கால படுப்பேன். முடிஞ்ச உடனே இந்த காட்டுக்கும் போகல, அந்த சைக்கிளும் ஓட்டி ஐயம்மனா என்ன அந்த செய்யறது
சைக்கிள் என்ன சொல்லி பார்த்தோம்னா சொந்தங்களே, எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒரு சைக்கிள் ஒன்று உண்மையிலேயே ஒரு எங்களோட வீடியோ பார்த்து சொந்தங்கள் அம்மா ஒரு சைக்கிள் ஒன்று வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மாண்ட சைக்கிள் வந்து உண்மையிலேயே அம்மா ஒரு சைக்கிளால் சொல்லுவாங்க புழைச்சி கொண்டு இருக்கிறேன்.
அந்த கேட்ட
இந்த சைக்கிள் இல்லாட்டி அவள் பிறகு விட்ட கொஞ்சம் கஷ்டம் தான். அவள் தூரம் போய் செய்கிறவன் செய்கிறவாவோட அவள் சைக்கிள் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அரேஞ்ச் பண்ணி தந்தால் தான் நல்ல நம்ம சைக்கிள் உண்டு. ஏன்னா அவன் சைக்கிளை பா போன போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவன் சைக்கிளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்க மாட்டேங்க. அவ்வளோ ஒரு இதெல்லாம் இருக்கு. என்ன ஒரு சைக்கிள் உண்டு எங்களோட வெளி வெளிநாடுகளில் இருக்க புலமைந்த சொந்தங்கள் உங்களுக்கு இருக்கிறவங்க அம்மா ஒரு சைக்கிள் ஒன்று ஒரு அரேஞ்ச் பண்ணி தந்தால் நல்லா இருக்குமே நம்ம. மற்றது வந்து அம்மா வீட்டை என்ன குசினியை திருத்தணும்.
ஓ
இப்போ வந்து உங்களுக்கு ஒரு உதவி வந்து ஒரு உதவி வந்திருக்கு தானே, ஒரு ஒரு உதவி வந்திருக்கு, உடனே உதவிகள் வராது.
ஒரு உதவி செய்துட்டு நன்றி அதுக்கு சொல்கிறேன்.
இப்போ நாங்கள் இந்த வீடியோ போட்டு பார்த்து எங்களோட சொந்தங்கள் புலமைந்த சொந்தங்கள் இலங்கையில் இருக்க சொந்தங்கள் பார்த்துட்டு இப்படி அம்மா கூட உதவி செய்யுங்கன்னு சொன்னால் நான் கட்டாயமாக வந்து தருவேன் உங்களை உதவி.
ஓ ஓ ஓ ஓ
விளங்க சொல்கிறது. அப்போ அந்த உங்களோட சொந்தங்கள் தார முயற்சியை நானும் இன்னொரு முயற்சி எடுத்து கூட உங்களுக்கு செஞ்சு தருவேன் நின்று.
ஓ ஓ
எங்கள் சொந்தங்கள் அப்படியே உதவி செய்யும் கட்டாயமாக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் வந்து கொடுக்குற உதவி வந்து ரெண்டாவது உதவி. போன முறை ஒரு உதவி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ இது வந்து ரெண்டாவது. ஏன்டா சிறு துளி பெருவெள்ளம் என்ன சின்ன ஆரம்பிச்சு தான் பெருசாக வர்றது.
மேலே நீங்கள் எனக்கு ஒரு இன்னும் நிறைய சப்போர்ட் தரணும். ஏன்னா நான் உங்களோட ஆதரவு இருந்தால் தான் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் வளரலாம். ஏன்னா இப்படி நிறைய நிறைய கஷ்டப்பட்ட சனங்கள் இருக்குது. அப்போ அதில் உதவி செய்யலாம். நிறைய என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா சா அம்மா மாதிரி சாப்பாட்டுக்கே கொஞ்சம் கஷ்டமானாங்க நிறைய பேர் இருக்கணும். அப்போ அதுகளுக்கு நிறைய உதவி செய்யலாம். என்ன அப்போ அம்மா இப்போ உங்களுக்கு சாமான் தந்திருக்கேன் தானே, சாமான் வந்து நான் தரையில எங்களோட சொந்தங்கள் தந்தது. இப்போ என்ன சொல்லி பார்த்தோம்னா இவ்வளோ சாமான்கள் சொந்தம் தந்திருக்கு தானே, சொந்தங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? என்ன சொல்ல போறீங்க?
நான் உங்களை தானே சொல்கிறேன். இப்போ சாமானை எனக்கு தந்ததை நான் ஒரு மாதம் மட்டும் நான் சாப்பிட நினைச்சேன். மற்ற எனக்கு இல்லை, காட்டுக்கு போயிடாது இருந்தும் என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க. எவரும் இல்லை. கிடந்தது எல்லாத்தையும் களவு மழுத்துட்டு விடுத்துல கொடுத்தோம் தரையில் வெளிச்சு செய்கிறாங்க. அப்போ நான் எனக்கு ஒரு தரம் இல்லைன்றபடியே தானே இப்படியானாலும் செய்து போட்டு நிம்மதியாக இருக்குது. நான் இன்றைக்கு பிச்சை எடுத்து கொண்டு செய்கிறேன். காதில் போட்டிருக்கிற பவனடி நகரிலெல்லாம் பித்தளை தோடு நான் போட்டுருக்கிறேன். அப்படியே போத்தலோடையே கொண்டு போயிட்டாங்களே இந்த பொருள்களை. நான் அதுக்கு மாறண்டு கேட்டால் அந்த ஆனைக்கூட நம்ம மக்கள்லாம் வந்து என்னட்ட தூரம் ஒரு பிச்சைக்காரிகிட்ட தூரம் வேண்டி போட்டு எனக்கு இந்த அறுவடை செய்ததுக்கு நான் ஒரு பிள்ளைகள். ஆனால் யோசிச்சு யோசிச்சு எனக்கு வருத்தம் தான். பிராவில நான் யோசித்தேன், காராவில் யோசிச்சுட்டு போனா களவு போயிட்டுது உண்மையா.
என்ன தோட்ட தோட்ட களவெடுத்துன்னு போயிட்டாங்களோ? என்ன சொல்றீங்க?
ஒரு ரெண்டு மோதிரமும் ஒரு தொடி காப்பு ஒரு சங்கிலி. நான் உப்பளத்தில் வேலை செய்து சம்பளம் எடுத்து அந்த பிந்தன் காசு எடுத்து நகை தான் செய்வேன்.
அழ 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 அழ
நான் அந்த காசு எடுத்து நான் ஒரு இல்லை. எனக்கு பின்னாடி சொத்தாண்டு கொண்டு நம்ம எடுத்து போட்டு என்னோட சோறு வண்டி தின்றுட்டு களவாடி கொண்டு போட்டு போலீஸில் கொடுத்தா அவரை கொண்டு அடைச்சி வச்சிருக்குது.
சரி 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 ஓகேம்மா ஓகேம்மா.
சாரீனம் இல்லை. அப்போ என்ன செய்யறது?
சரி சரி போலீஸில் கொடுத்துட்டீங்கன்னா அது அவையில் அவங்க அதுக்கேற்ற நடமா நடவடிக்கை எடுப்பீங்க நம்ம. சரி ஓகே, அழாதீங்க அழாதீங்க. என்ன செய்யறது, இப்படித்தான். இப்போ உங்களுக்கு வந்து சாப்பாடு தான் பிரச்சனை. இப்போ சாப்பாடுக்கு நான் இப்போ உங்கள் சொந்த அந்த உதவியை கொண்டு தந்துட்டேன். நம்ம உங்களுக்கு மேலும் மேலும் என்ன இதுண்டு அது உங்கள் சொந்தங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு கா இது பிரச்சனை அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்ன மேலும் மேலும் உங்களுக்கு அந்த உதவிகள் வேறு மாதிரி. அம்மா அம்மாண்ட அம்மா அழுத எனக்கும் கொஞ்சம் இதாட்டிட்டேன். என்ன தனியாக தான் இருக்கிறேன் அந்த வீட்டில். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கரண்ட் எதுவும் இல்லை. இருட்டு நேரம் கொஞ்சம் பயந்தான். இங்கே இப்பயே கொஞ்சம் இருட்டாயிட்டு கொஞ்சம் இதாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்ததும் அஞ்சு மணிக்கு லேட் ஆகிட்டு. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு உண்மையிலேயே கட்டாயமாக நீங்கள் என்ன ஒரு உதவி செய்யணும். இந்த உதவியோட நிப்பாட்டாமல் இன்னும் மேலும் மேலும் உதவி செஞ்சுட்டு இருக்கணும். அம்மாவுக்கு வந்து முக்கியமாக சைக்கிள் இருக்கா ஏண்டாவா சைக்கிளாக அந்த விறகுகள் வெட்ட போகிறோம், இங்கேருந்து தூரம் போகிறோம். இங்கேருந்து எத்தனை எத்தனை கிலோமீட்டர் தூரம் போகிறோம் நீங்கள்?
பிரேக்கு நாலு மைலுக்கு நம்ம மணக்காடு தொங்கல்
விறகுக்கு நாலு மணி தூரத்துக்கு போய் இது பட்டோண்டா விறகு வெட்டணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அந்த அதுவும் சைக்கிளை நான் போன வீடியோ காட்டிடுவோம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
நான் எத்தனை நாள் போயில இயலாது நடுங்காம அறுபத்தி ரெண்டு வயசுக்காரன் நடுங்காம நடப்பாளாம். என்ன செய்தாலும் பரவாயில்ல, அரசாங்கம் மட்டும் தாழ்க்கம் மட்டும் போட்டு பீசாம இருக்கிறேன்னு. எங்கள் கவரங்கள் பிள்ளை குட்டிகள் எல்லாமே நான் கிட்ட இல்லை. எனக்கு அநியாயம் செய்து போட்டதுகள்.
நான் கடவுளை தான் கூப்பிடுறேன். நான் என்ன செய்யறது? எனக்கு அந்த ஆம்பளை பிள்ளை தட்டி கதைக்க இருக்கிறான், இந்த ஆம்பளை இருக்கிறான் கதைக்க இல்லைன்னா பாதித்தனம் இருக்குதா கதைக்கிறதுக்கு? களவெடுத்து போட்டு பேசாம இருக்குது. அவன் ஜெயிலில் இருக்கிறான்.
சரி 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 அப்படிங்க. அம்மாவுக்கு இவ்வளோ ஒரு பேரவதியான விஷயம் நடந்திருக்கு. அம்மாவோட தோட்ட கலவரத்துன்னு போயிட்டாங்களா? சரி, அது பாவம். பக்கத்தில் சொந்தக்கார ஒருத்தரும் இல்லையே உங்களுக்கு? பக்கத்தில் சொந்தக்கார ஒருத்தரும் இல்லையே?
எனக்கு சொந்தக்காரனே, நான் தனியார்.
இன்னும் தனியாக தான் இருக்கீங்க.
நான் ஆனார உப்பளத்துல இருந்து வந்தேன்.
தனி வீட்டில்.
நான் நான் எனக்கு ஒரு தடவை இல்லையானு.
சரியம்மா சரி. என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா தனி ஒரு இடத்துல தனிமையில் இருக்கிற அம்மா. அக்கம் பக்கம் சொந்தக்கார ஒருத்தருமே இல்லையா? அவள் வந்து உப்பளத்தில் ஆனரவுலேருந்து வந்திருக்கார். அம்மா அம்மாவுக்கு உண்மையிலே இந்த உதவி வந்து கிடைச்ச அளவில் கிடைச்சதுமே பெரிய ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கிடைச்ச ரெண்டாவது உதவி வந்து ஏண்டா சிறுதுளி பெருவெள்ளம் மாதிரி ரெண்டாவது உதவி. மேலும் மேலும் இந்த உதவி எங்களுக்கு வந்து கூடிக்கொண்டு போகணும். ஓகே அம்மா. அம்மா சந்தோஷம் தானே உங்களுக்கு? சாமான் வந்து சந்தோஷம் தானே?
ஓ
என்ன உங்களுக்கு மேலும் மேலும் உதவிகள் வரும், உங்களோட இதில் திருத்துறதுக்கு வரும், சைக்கிள்களுக்கு வரும்.
மழைக்கு முன்ன சாமனை தந்து நாக்களை பிடிச்சிட்டு சாமனை தந்து நான்
இல்லை இல்லை நான் உங்களுக்கு சாமான் உறவு உதவி சொந்தங்க உதவி செஞ்சால் நானே ரெண்டு மூணு செஞ்சிருவேன். ஓகே ஓகே. மற்ற வேறு என்ன? அம்மாண்ட சைக்கிள் இருக்கா பார்ப்போம் இருக்கா?
பாருங்க.
அம்மாண்ட சைக்கிள் இதுதான். இதில் அந்த பிறகு கட்டி போடுவா போடுவா. இது வந்து பார்த்தீங்க என்ன சொன்னால் உங்களுக்கு எவ்வளோங்க சைக்கிள் வந்து போன வீடியோ காட்டிப்போம். சீட்டு வந்து இல்லை சைக்கிளுக்கு. என்னை வச்சு உருட்டிக்கணும் வர்றதுனா சைக்கிள் வந்து சரியாக கண்டிஷன்லேயே இல்லைங்க. டயர் இல்லை, ஒட்டு எல்லாமே சைக்கிள் சைக்கிள் மாதிரி இல்லை.
அடுத்தா
சைக்கிளை பார்க்க வேறு மாதிரி கிடக்கு.
அவனை ஜெயிலில் இருக்கிறான். ஆ இதாட்டு டயர் கொடுத்து பிஞ்சு போச்சு. அம்மனை பிஞ்சு போச்சு. இதுக்கு ஒரு ஜீப்போட ஜீப்பு வச்சுட்டு இருக்குது.
அதுதான் அம்மா சைக்கிளை பார்த்தீங்க அவ்வளோ அம்மாவுக்கு உண்மையிலேயே ஒரு சைக்கிள் ஒன்று கட்டாயமாக உதவி செய்யணும்.
வச்சு தரணும்.
உங்களை சொந்தங்களை நாங்கள் உண்மையிலேயே கேட்குறேன். சைக்கிள் உதவி செஞ்சால் அம்மா ஓகே ஆகுமே. சைக்கிள்
நான் நன்றி. இந்த கெட்ட பிள்ளை தரேன்னு எனக்கு இந்த கொட்டை தரித்து தந்து கிடந்த மழைக்கு முன்னம் வெள்ளம் வந்து அந்த அம்மனா ஒரு முட்டையும் நான் சமத்துக்கு இல்லை இதற்கு வைராக்கியத்தில்.
அதுதான் மழைக்கு அம்மான சைக்கிளை பார்த்துருப்பீங்க எவ்வளோ கண்டிஷனில் இருக்குது. நான் இப்போ உண்மையிலேயே அம்மாவுக்கு சைக்கிள் வந்து கட்டாயம் உதவி செய்யணும். ஓகே, அம்மாவுக்கு சொந்தங்க உதவி நாங்கள் நல்லபடியாக ஒப்படைச்சிட்டோம் கொண்டாந்து. வேறு வேறு என்ன சொல்கிற ஒன்றும் இல்லை. நம்ம வேறு மிச்சம் மிச்சம் உதவியில் உங்களுக்கு சொன்னாங்க கொண்டு தருவேன் நான். ஓகே, அது வரைக்கும் வீடியோ பார்த்து நிற்கிறார்கள். மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்போ தான் எங்களை வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கொண்டிருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி விட தான் எங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். வீடியோ செய்ய பார்க்குறீங்கன்னு சொல்லி நாங்கள் நிறைய நிறைய வீடியோ போடுவோம். மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் வினு. Okay, bye.